வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வஞ்சரம் பிடிக்க தான் அந்த மீன்லாம் மேலே வச்சு இருக்கோம். இப்போ நம்ம வந்து ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. நம்ம இந்த லைனை வந்து இறக்கிட்டு போவோம். பெரிய மீனுக்கோசம் நம்ம சிறிய மீனை பயன்படுத்தி இந்த லைனை இறக்குறோம். இறக்கிட்டு போகிறோம். இறக்கிட்டு இறக்கினதுக்கப்புறம் நம்ம அந்த லைனில் வந்து பார்ப்போம், என்னென்ன மீன் வந்ததுன்னு நம்ம பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். நண்பர்களே, காற்று அதிகமாக தான் இருக்குது. நம்ம லைன் மேலே வந்து பார்த்தாச்சு. இப்போ வந்து ஒரு மீன் ஒன்று இருக்குது. அது என்ன மீனை பார்ப்போம். வஞ்சரம் தான், வஞ்சரம் மீன் தான் கிட்ட வந்துச்சு. மேலே தூக்கு நான் நண்பர்களே, ஆனால் தூக்கு கோணை போட்டாச்சு.
நவுறா புள்ளா.
ஆ போட்டாச்சு போட்டாச்சு. தூக்கி காட்டுப்பா, மேலே தூக்கலாமா மீனை? நம்ம தூக்கிட்டு மேலே தூக்கிடு. அம்மா, இது உயிரோடு தான் இருந்துச்சு. இப்போ தான் நாங்கள் லைன் ஏறிட்டு வரும்போது பார்த்தோம், ஒரு மீன் ஒன்று இருந்துச்சு. என்ன மீனை பார்த்தா வஞ்சரம். எல்லாம் ஒரு நல்ல ஒரு சைஸ் தான். ஒரு அஞ்சு ஏழு கிலோ வரும்னு நினைக்கிறேன். ஏழு kilo. Nice nice, very nice, beautiful. நண்பர்களே, இன்னொரு மீன் வந்தது. ஆனால் இது செத்து போச்சு. ரொம்ப நாள் கழிச்சு தான் வந்துச்சு மீன். ஆனால் செத்து போச்சு. பரவாயில்ல நண்பர்களே. ஆனால் இந்த மீன் வந்து லைனில் எடுத்துச்சுன்னா அந்த மூணு நாள் மேயாது. இந்த முள் மாட்டுறதுனால அந்த வாயில் அருவிட்டே இருக்கும். அதனால் மீன் இறந்துடும். இறந்து போய் தான் அப்படியே இருக்கும்.
Captain Jack Sparrow.
மீன் எப்போ ஒன் ஹவரில் இறந்துடும் நண்பர்களே.
புடிச்சு விடு.
கிட்டத்தட்ட இது ஒரு இதை நல்லா சேர்த்தா ஒரு எட்டு கிலோ வரும், எட்டு கிலோ ஒன்பது கிலோ வரும். அடுத்து ஒரு மீன் வந்து சொன்ன நண்பர்களே. ஆ என்ன மீனை பார்ப்போம். இது நம்ம பர்லா தான் நண்பர்களே, பர்லா வந்துச்சு.
ஏய் நவுரா சூர்யா.
போடு கொலை அடுகு மத்த. ஆ போட்டாச்சு போட்டாச்சு.
ஹாய் காய்ஸ், பரலா காய்ஸ்.
இது கொஞ்சம் அரை உயரில் தான் இருக்கு, பாதி உயர்.
அட்ரா தலையிலே சப் சப்னு
நல்லா மஞ்சள் கலரில் அழகா இருக்கான் பாரு, செமத்தியா இருக்கான் பாரு.
தூக்கி காட்டுங்க எல்லாருக்கும்.
சூப்பர் சூப்பர் திக்கிட்ட சூப்பர் சூப்பர்.
பரலா காய்ஸ்.
பரலா மீன் நண்பர்களே தான் பரலா, நம் பரலா மீன் சொல்லுவோம் நாங்கள்.
மீனுக்கும் அவனுக்கும் சண்டை. உடைய போது இப்ப மீனுக்கு மண்டை.
முள்ள எடுத்தாச்சு வாயிலேருந்து, அவ்வளோதான். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
ஐயோ ரத்தம்லாம் வருதுங்க.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோலாம் இன்னும் நிறைய போட்டுட்டு இருப்போம். நம்ம KADAL MARAN fishing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கை ஃபுல்லா ரத்தங்க எனக்கு.
அப்படியே பெல் ஐக்கானை ஆன்ல வச்சுக்கோங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.